ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம siragadikka aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் மேலும் மேலும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்ச மாதிரி இருந்தது. பட் அதற்கப்புறம் திரும்பவும் வந்துட்டு சிந்தாமணியால் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இப்போ மீனா எப்படி இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரப்போகிறாங்க அப்படின்றதான் நாளைக்கான எபிசோடில் வரப்போகுது. மீனா வந்துட்டு இப்போ பணத்துக்கு ஒரு ரொம்பவே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ண போகிறோன்னு தெரியாமல். இதற்கு இடையில முத்து வந்துட்டு இடையில ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான்டா அப்படின்ற மாதிரி தாங்க அவர் ஒரு புது புது பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அருண் இருக்கார் இல்லையா, அருண் கிட்ட தேவையே இல்லாமல் வம்பிழுக்கிறது. அண்ட் அருணும் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவை பார்த்தாலே வந்துட்டு ஒரு வன்மத்தோடு தான் அவரும் செயல்படுறாரு. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அண்ணன் தம்பி உறவு அப்படின்றது ரொம்பவே கரெக்டாக இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலே ஒரு அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு சண்டை வருமானு தெரியல. பட் இவங்களுக்கு அந்த அளவுக்கு சண்டை வருது. பட் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்திருந்தார் இல்லையா, ஸோ அந்த கோவத்தில் தான் மீனா இன்னுமே இருக்கிறாங்க. ஸ்ருதிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டில் அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு பையன் வந்துட்டு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. மச்சான் தூரத்தில் செம்மையாக இருக்காடா, பக்கத்தில் வந்து அதை விட சூப்பராக இருக்காடான்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. டபுள் மீனிங்லேயே பேசுகிறாங்க ஸ்ருதி கிட்ட. என்ன கிடைக்கும், என்ன வேணாலும் கிடைக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோடைய அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறது அண்ட் அவங்களோட தப்பான பார்வையில் அவங்கள பார்க்குறது, அவங்கக்கிட்ட டபுள் மீனிங்கில் பேசுகிறது, இப்படிமா ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கடைசி அவங்க சொன்ன வார்த்தை வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஸ்ருதிக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. அவங்க வந்துட்டு ஆ சரி எனக்கு பிடிச்சது தானே அந்த கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் சூப் எடுத்து அதில் நிறைய மிளகாப்பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அவங்களும் தெரியாமல் வாயில் எடுத்து குடிச்சிடுறாங்க. பயங்கரமான உரப்பு, ஆச்சு பூச்சின்னு கத்துறாங்க. ஆமாம் நீங்கள் தானே எனக்கு பிடிச்சது கேட்டீங்க, எனக்கு காரமாக சாப்பிட்றது தான் பிடிக்கும், நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்த உடனே அவனுங்க இருந்துட்டு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. ஐயோ நாங்கள் இந்த ஹோட்டல் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம், இப்படியெல்லாம் வந்து காரம் போட்டு வரவங்களை கொல்ல பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ நம்ம நீத்துவும் நம்ம ரவியும் வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன பிரச்சனை, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இந்த பொண்ணு வந்து எங்களுக்கு காரம் ரொம்ப அதிகமாக போட்டு சூப் கொடுத்துட்டாங்க, அதனால் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, அதனால் நாங்கள் வந்து உங்கள் ஹோட்டல் மேலே கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இப்போ இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஐயோ என்னடா இது, ஹோட்டலை போய் இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் பிரச்சனை வந்துடும் போலே இவங்களால அப்படின்னு சொல்லி இப்போ நீத்து வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், என்ன தான் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும், என்கிட்ட நீங்கள் கேட்டிருந்துருக்கணும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு தான் என்ன பண்ணியிருந்துருக்கணும், இந்த பிரச்சனையில் நீங்கள் முடிவே எடுத்திருந்துருக்கணும். என்ன பண்ணீங்க ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க. அவங்களுக்கு ஆக்சுவலி என்ன நடந்தது, அவன் எந்த அளவுக்கு மோசமாக பேசினான் அப்படின்ற விஷயம் எதுவுமே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எனக்கு ஒரு கஸ்டமர், அவங்க எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும், ஒழுங்காக நீங்கள் அவங்கள அவங்க எந்த அளவுக்கு கிண்டல் பண்ணியிருந்தாலும் நீங்கள் என்கிட்ட தான் சொல்லியிருந்துருக்கணும், நான் அதுக்கான பிரச்சனையை சரி பண்ணியிருந்திருப்பேன் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, இப்படி நீங்களாவே முடிவு பண்ணி நீங்களாவே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு அதுபடி நடந்துக்கிட்டதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவப்படுறாங்க நீத்து. இங்கே பாருங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு இவங்களும் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க ஸ்ருதி, பட் கேட்கவே இல்லை. அதே இது நம்ம ரவியும் அதே தான் சொல்கிறாரு. இங்கே பாரு ஸ்ருதி, நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லியிருந்துருக்கணும், அதை விட்டுட்டு நீயா போய் எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருடைய கோபமும் நியாயமானது தான். அதே மாதிரி ஸ்ருதியும் வந்துட்டு தவறாக எதுவும் பண்ணலை. பட் ரோட்லேயோ அவங்களுடைய பர்சனலாக அவங்க வீட்லேயோ வந்து ஒருத்தர் அவங்கள இப்படி கிண்டல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம ஸ்ருதி பண்ண விஷயங்கள் சரி அப்படின்னு தான் சொல்லலாம். பட் இவங்க பண்ண விஷயங்கள் வந்து இப்போதைக்கு தவறு அப்படின்னு தான் சொல்லியாக முடியும். ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான இடம், இவங்க இந்த காரியத்தை பண்ணுறதுனால அடுத்து அவங்களையும் பாதிக்கும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பட் அதை பற்றி ஸ்ருதி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அவங்க அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு, தன்னை ஒருத்தன் அசிங்கமாக பேசிட்டான் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க இந்த வேலையை பண்ணது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்க பண்ண விஷயங்கள் சரி கிடையாது. ஸோ இப்போ இதற்கப்புறம் வந்துட்டு எப்படி இந்த பிரச்சனைகளை சரி பண்ண போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகரப்போகுது. ஸோ ஸ்ருதி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்றும் நீங்கள் இங்கே வேலைக்கு வச்சுருக்க வேண்டாம். உங்களுக்கு என்னால் பிரச்சனை அப்படின்னு தோணுச்சுன்னா என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு என்னால் என்ன பண்ண முடியாது, வேலை பார்க்க முடியாது. எனக்கு அதை விட என்னுடைய சுயமரியாதை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னை வேலை விட்டு கூட தூக்கிடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய எண்ணமும் கரெக்டு தான், அதே மாதிரி ஸ்ருதியோட எண்ணமும் கரெக்டு தான். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் வந்துட்டு உண்மையை ஒத்துக்க போகிறாங்க அண்டு பிரச்சனைகளை புரிஞ்சு நடந்துக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. பட் அவங்க வந்துட்டு கொஞ்சம் கூட இறங்கி வரல நீத்து. அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடா இது கொஞ்சம் கூட இந்த பொண்ணு புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது, நமக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் நடந்திருக்குது அதை கூட புரிஞ்சுக்கலன்னு சொல்லிட்டு என்னை நீங்கள் வேலையை விட்டு தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க பாட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ இவங்க மேலேயும் தப்பு இல்லை, அவங்க மேலேயும் தப்பு இல்லை.
ஸோ அதற்கப்புறம் வந்துட்டு மீனா முத்து மேலே கோவமாகவே இருக்கிறாங்க. அவங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்திருந்தாங்க இல்லையா, ஸோ அதை வச்சு அவங்க வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் இடையில வர்றாங்க. அவங்களும் வந்துட்டு என்ன நேற்று ஒரே சத்தமாக இருந்தது உன் சத்தம் ராத்திரியில் அப்படின்ற மாதிரி நம்ம ரவி கேட்குறாரு. டேய் அது பக்கத்து வீட்டில் பீரோ ஒதுக்கி இருப்பாங்கடா, வீடை ஒதுக்கியிருப்பாங்க, அது பீரோ சத்தம் உனக்கு அப்படி கேட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, பீரோ என்ன ஒன்று மாதிரியே சத்தம் போடுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கரெக்டாகவே கொஷின் பண்ணுறாரு. ஸோ இப்போ இந்த கொஷினுக்கு வந்து நம்ம முத்துக்கிட்ட பதில் இல்லை, அவர் கம்முன்னு தான் இருக்கார். டேய் பேசாமல் இருறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எதையும் கண்டுக்காமல் இருக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம ரவி கிட்ட அவர் வந்து உண்மையை சொல்லலை. கடைசியாக மீனா தான் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, உங்களுடைய தம்பி உங்களோட அண்ணன் நேற்று ஒன்றும் அவராக வரல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, உங்கள் அண்ணனாக வரல அப்படின்னு சொல்லும்போது, அப்போ தம்பியாக வந்தானா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. பரவாயில்ல ஸ்ருதி, என் புருஷனோடு சேர்த்து இப்போ உங்கள் புருஷனும் ரொம்பவே நல்லா வாய் பேச கற்றுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ ரவி இருந்துட்டு அப்படிலாம் இல்லை நீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, கொஞ்சம் நீ உன்னை மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் நல்லா தான்டா இருந்தேன், ரொம்ப நாள் குடிக்காம தான்டா இருந்தேன், அந்த போலீஸ்காரன் தான்டா என்னை ஊது ஊதுன்னு சொல்லிட்டு எரிச்சலை கிளப்பி விட்டான். ஒரு கான்ஸ்டபிள் போலீஸ் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட டிராஃபிக் போலீஸ் வம்பிழுத்துக்கிட்டே தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, டேய் செக் பண்ணது யாராக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ரூல்ஸுங்கிறது ஒன்று தானடா, அவங்க அவங்களோடைய வேலையை செஞ்சுருக்காங்க, நீ அதுக்கு முன்னாடி குடிக்காமல் போயிருந்த அப்படின்னா செக் பண்ண சொல்லிவிட்டு உன் மேலே ஃபைன் வரல அப்படின்னா அது உனக்கு தானடா நல்லது, உன்னை அவர் வம்பிழுக்கிறாரு அப்படின்னா பரவாயில்ல, நீ இதுலலாம் பர்ஃபெக்டாக இருக்கிற அப்படின்னு சொல்லி அவர் உன்னைய முழுசாகவே நம்பியிருந்திருப்பார். அவர் மனசில் ஒரு லேசான அளவில் நீ மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு பட் அதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. முத்து வந்துட்டு அந்தளவுக்கு யாருக்கிட்டையாவது இறங்கி போவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஸோ இப்போ முத்து வந்துட்டு அதெல்லாம் முடியாது, நான் பண்ணதான் கரெக்டு, நீங்கள் என்ன அவனுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏ மீனா நீ என்ன அவனுக்கே சப்போர்ட் பண்ணுற, உனக்கு காய்ச்சல்னா நான் அவனாக பார்த்துக்கிறான், உனக்கு உடம்பு முடியலன்னா என்ன அவனாக பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லாத அன்னெசரி டாக்லாம் இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது ரொம்பவே ஒரு தவறான விஷயம் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. பட் இவர் இப்போதைக்கு என்ன பண்ணுறாரு, இப்படி தான் பேசுகிறாரு. அது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மீனா வந்துட்டு இவர் கண்டிப்பாக இதெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டார், இவரை புரிஞ்ச வைக்கணும்னு நினச்சா நம்ம தான் என்ன ஆவோம், முட்டாளாவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதையுமே கண்டுக்காமல் போய் தொலையட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ மீனா பார்த்திங்கன்னா இப்போ சாப்பிடாம கூட கிளம்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து இப்போ அண்ணி சாப்பிடாம கூட கிளம்பியிருப்பாங்கடா அப்படின்னு சொல்லி ரவி வந்து சத்தம் போடுறாரு. ஸோ முத்து இருந்துட்டு நான் மட்டும் என்ன நிம்மதியாக சாப்பிட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் கோவப்படுறாரு.
நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து இருக்கார்லே, அவர் வந்துட்டு இந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்காக ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பார். பட் இந்த வாட்டி உதவி யாரால் கிடச்சிருக்கு? அருணால் கிடச்சிருக்கு. ஸோ அருணை வந்துட்டு நம்ம பாராட்டும் போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு போட்டி அண்ட் பொறாமை ரெண்டுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.